தமிழில் இலக்கணம் இருக்குது. எதுக்கு இலக்கணம் இருக்குது? எழுத்து இலக்கணம் இருக்குது, சொல் இலக்கணம் இருக்குது, பொருள் இலக்கணம் இருக்குது. இப்போ மைக்கை பிடிச்சா என்ன வேணால் பேசலாம்னு தமிழ் சொல்லலை, என்ன பேசணும்னு சொல்லி, எப்படி பேசணும்னு சொல்லி. வள்ளுவர் சொல்றாரு, கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல் அப்படிங்கிற. கேட்டார் பிணிக்கும் தகைவாய்னா பேசுகிறாள்லாம் கட்டிப்ப மாதிரி முத்துக்குமரன் ஒரு பையங்க பிக் பாஸ்ல ஜெயிச்சிருக்கேன், ராம்நாட்டில் தெரிஞ்ச பையங்கன்னு சொல்லி சுந்தரம் சார்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அதில் 4 பேர் சொல்லியிருப்பாங்க, ஏங்க பெரிய நிகழ்ச்சி பண்ணுறோம், சின்னூண்டு பையன் இவனை கூப்பிட்டு என்னங்க பண்ண போகிறோம், சினிமாக்காரெலாம் ஏங்க கூப்பிட்றீங்க, இப்போ இதெல்லாம் இருக்கும்ல. அது இருக்கிறது தப்பு கிடையாது. இது நான் அமெரிக்காவில் ஃபெட்னால பேச போகும்போதே இருந்துச்சு, பேசி முடிச்சு வரும்போது அது மாறிச்சுன்னு வைங்களேன், அது வேற. இப்போ அவங்க கூட கட்டி போகிற கேட்டார் பிணிக்கும் தகைவாய், கேட்குற ஆள்லாம் கட்டி போட்டுடணுமா. பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்களாம் சேர்ந்து என்னைய கட்டி போட்டுறக்கூடாது. கன்னியாகுமரியில் இன்னும் ஒரு ஊரில் நீ பேசக்கூடாதா, யாரை ஏமாத்தி தர்ற? தகைவாய் கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல். இது சொல் இலக்கணம்.